படம் ரெட் ஃப்ளவர் எதிர்பார்த்த அளவுக்குள்ள ரொம்ப சுமாரா போயிடுச்சுன்னு சொன்னேன். கதை என்னமா பாத்தீங்கன்னா பயங்கரமான விஜய் எடிட் பண்ற கதை தான் அது. ஏன்னா இந்திய தேசத்தை காக்குறதுக்காண்டி விக்னேஷ் வந்து போராடுறாரு. அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, அவங்க ரெண்டு பேருமே மிலிட்டரியில வேலை பாக்குறாங்க. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா சீக்ரெட் ஏஜென்ட்ல உயர்ந்த போஸ்ட் கொடுத்துறாங்க. அதனால கடுப்பான அவர் என்ன செய்யறாரு, எதிரிட்ட போய் சேர்ந்துறாரு இன்னொரு விக்னேஷ். ஸோ ரெண்டு பேருக்குள்ள நிறைய பிரச்சனை. ஒருத்தன் வந்து இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்யறாப்புல, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக வேலை செய்யறாப்புல. ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சுங்கிறது அந்த படத்தோட கதை. கதையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா துரோகம் எல்லாமே நிறைய இருக்கு. ஒரு ட்ரைட்டரா மாறிடுறாப்புல யாருன்னு கேட்டீங்கன்னா விக்னேஷ். ஸோ இதை முறியடிக்கிறது படம். படத்துக்கு செகண்ட் பார்ட் வர லீட் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா ஒரு மிஷன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இந்தியாவுக்கு எதிராக எவன் வந்தாலும் அவனை போட்டு தாக்கணும். அந்த மிஷனுக்கு பேர் வந்து ரெட் ஃப்ளவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அது யூஸ் ஆகாமே வந்துச்சு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா ஏசு கிறிஸ்து என்ன செய்யறாருன்னா ஒரு லூசிஃபர்னு ஒருத்தரை படைக்கிறாப்புல, கூடவே வச்சிருக்காப்புல. பார்த்தா அவன் பார்த்தா இயேசு நீங்க வந்து அன்பு பண்பு பாசம் தர்றீங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அடி தட்டி விட்டு கொத்துன்னு சொன்னோம்னா அவரை ஒதுக்கி வச்சிடறாப்புல. யாரே இயேசு லூசிஃபர்கிட்ட வந்து ஒதுக்கி வச்சிடறாப்புல. ஆனா வந்து அவர் என்ன சொல்றாரு பைபிள்ல, ஆயிரம் வருஷம் கழிச்சு லூசிஃபர்னு ஒருத்தன் வருவான், அவன் வந்து உலகையே ஆழ்வான், ஏழு நாள் ஆழ்வான், அந்த ஏழு நாள்ல எவனுமே தாக்கு பிடிக்க முடியாதுன்னு பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது. அவ்வளவு கொடூரமானவன் லூசிஃபர். அவன் என்ன செய்யறானுங்கன்னா இந்திய மாணவர்கள் வெளிநாட்டுல படிக்கிற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக்கி செக்ஸ் டார்ச்சர் பண்ணி எல்லாத்தையும் கொன்னுகிட்டு இருக்காங்க அவங்க டீம். ஏன்னா இனிமே உலகமே எங்க கண்ட்ரோல்னு சொல்லிட்டு அப்போ வந்து இந்தியாவே நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து அங்கங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சேட்டலைட்டை ஹேக் பண்றது எல்லாம் ஹேக் பண்ணி வச்சிருக்கானுங்க. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இவன் வந்து இந்தியா மேல படையெடுக்கிறான். அதை வந்து எப்படி முறியடிச்சாரு இங்க விக்னேஸ்வரன், அத கதை. இந்த லூசிஃபரை வந்து எப்படி அழிக்கிறாங்க கதையா இருக்குது. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலா கதை வைஸ் பார்த்தீங்கன்னா செம்ம. ஆனா எடுத்துக்கொண்ட ஸ்கிரீன் பிளே வந்து சரியா எடுத்து போல. இது அதாவது என்னன்னா அஜித் சாருக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்குது. இவருக்குள்ள வந்து ஒரு இரநூறு கோடிக்கு பண்ணோம்னா ஒரு நானூறு கோடி எடுத்துடலாம். அதே மாதிரி விஜய்க்கா ஒரு முந்நூறு கோடிக்கு போட்டோம்னா ஒரு எண்ணூறு கோடி அறநூறு கோடி கலெக்ஷன் பண்ணிடலாம். ஆனா விக்னேஷ் எவ்வளவு பண்ண முடியும்? ஸோ அதனால இந்த பட்ஜெட்டுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வந்ததுனால ஸ்கிரீன் பிளே எல்லாம் எழுதவே இல்லை. வா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் உட்கார வச்சு ஃபுல்லா பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஸ்கிரீன் பிளேல மட்டும் மெனக்கெட்டு இருந்தாங்கன்னா இந்த படம் எங்கேயோ போயிருக்கும். சுத்தமா வந்து ஸ்கிரீன் பிளே வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியும். கிராஃபிக்ஸ், மியூசிக்கு, சினிமோட்டோகிராஃபி எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதனால நமக்கு குறை சொல்ல முடியாது. ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி ஃபீலா இருந்துச்சு. ஆனா கதை வந்து பார்த்தீங்கன்னா நான் யார் பாக்குறேன், ஹாலிவுட் காரனா பாக்குறேன், நம்ம தான் பாக்குறோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்ஸில்லான்னு ஒரு படம் பார்க்கும்போது கூட அந்த அந்த அது எவ்வளவு மனசை வந்து நம்மளுக்கு பாதிக்கிற அளவுக்கு எமோஷன் கனெக்ட் ஆச்சு. ஒரு ஒரு அனிமலே கனெக்ட் ஆச்சு. நம்ம மனுஷங்களா நடிக்கிறோம். ஸோ அவங்களாம் நம்ம எவ்வளவு எமோஷன் கனெக்ட் ஆகணும், எந்த எமோஷனுமே கனெக்ட் ஆகல. நீங்க படம் உள்ள வந்து நீங்க கருத்தூசிலாம் குத்தி எமோஷன்லாம் மனசுல வர படத்துக்கு என்ன தேவையோ அதை நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணணும்ல. அந்த விஷயங்கள் பண்ணாம விட்டார். சங்கர் சாரே எடுத்துக்கங்களேன், அவர் ஹைடெக்கா பியூர்லி சிட்டில பண்ண எந்த படமே தோத்துருச்சு. உதாரணத்துக்கு வந்து நம்ம நிறைய படத்தை சொல்லலாம். ஜீன்ஸ் எடுத்துக்கங்க, அவர் வந்து பார்த்தோன்னா பிளாஷ்பேக் பர்சன் போயிடுவார் கிராமத்துக்குள்ள. ஜென்டில்மேன் எடுத்துக்கிறங்க, பிளாஷ்பேக் போயிடுவாரு. ஸோ அந்த மாதிரி வந்து எங்கே வந்து நீங்க வந்து சிவாஜி எடுத்துக்கங்களேன், அப்பேற்பட்ட கதை. ஆனா கும்பகோணத்துல ஸ்டார்ட் ஆகும் படம். அப்படிங்கிற மாதிரி கிராமிய மனம் எப்பெல்லாம் வீசுதோ அப்பதான் தமிழ்நாட்டுல ஜெயிக்கும்.
இது வந்து டேரக்டர் எல்லாம் தெரியுமோ தெரியாத சொல்ல நான் வந்து ஒரு வேண்டுகோளாவே வச்சுக்கிறேன். என்னைக்கு நீங்க வந்து கிராமத்துக்குள்ள கேமரா எடுத்து போறீங்களோ, எவ்வளவு பெரிய படம் எடுத்தாலும் சரி, ஒரு சின்ன பிளாஷ்பேக் தான் நீங்க உள்ள போங்க, ஒரு கோயிலை காமிங்க, சாமி கும்பிடுறதை காமிங்க. இந்த மாதிரி பண்ணா மட்டும்தான் எங்களுக்கு எமோஷனா கனெக்ட் ஆகும். நீங்க எவ்வளவு பெரிய பயங்கர வலிமை எடுத்தீங்க, என்ன பண்ணீங்க நீங்க படம் ஃபுல்லா போய் பண்ணீங்க, விடாமுயற்சி எடுத்தீங்க, ஃபுல்லா சார்ஜியால பண்ணீங்க, ஜெயிச்சிங்களா நீங்க? ஸோ இது வந்து பேசிக்கா வந்து நம்ம வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுல நம்ம படம் எடுக்கிறோம், தமிழ் மக்கள் என்ன பிடிக்குங்கிறத தெளிவறிஞ்சு பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி காமிக்கவும் கூடாது இல்லையா? இந்தியாங்கிறது மதச்சார்பற்ற தேசிய ஜனநாயக குடியரசு. அங்க வந்து மும்மதமும் இருக்காங்க, மும்மதமும் இருக்காங்க, முப்பது மொழிக்கு மேல வந்து பேசுற மக்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஹர்ட் ஆகிற மாதிரி படம் எடுத்தீங்கன்னா அது எப்படி ஓடும்? ஏன்னா படம் பார்க்குற எல்லாம் ஒரு மதத்தை சார்ந்தவங்க வேணா மெஜாரிட்டியா இருக்கலாம். ஒரு ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி நாங்க தான் சொல்லிக்கலாம். ஆனா பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் பாட்டு தேட்டருக்கு வருவாங்களா? அவங்க வர மாட்டாங்க. எல்லாமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் ரெட் ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆடியோ லான்ச் அப்போ பார்த்தீங்கன்னா விஷால் சார் பேசியிருந்தாப்புல, மூணு நாளைக்கு யாருமே ரிவ்யூலாம் கொடுக்காதீங்க, அப்பதான் வந்து படங்கள்லாம் ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஒருவேளை இந்த படத்தை அவர் பார்த்துட்டு வரோம் நம்ம தெரியல, இந்த படத்துக்கு வந்து மூணு நாளைக்கு ரிவ்யூ கொடுக்காம இருந்தா தான் ரெட் ஃப்ளவர் ஓடுங்கிறது அவர் தெரிஞ்சு போச்சு போல இருக்குது. ஸோ அதனால வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்காரு. அப்பயே அவர் சைன் கொடுத்தாரு, போகலாமா வேணாமா, இவர் வேற இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு நினைச்சா அவர் படத்தை பார்த்துட்டு தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ரெட் ஃப்ளவர் படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்க்கும்போது என்ன சொல்லணும்னு தெரியலங்க. ஏன்னா நான் வந்து திரையின் மறுபக்கத்துல ஒரு படம் பண்ணேன். அதுல ஒரு சீன் இருக்கு. ஒரு டைரக்டர் வந்து ஒரு எட்டு ஹாலிவுட் டிவிடி எடுத்துட்டு போகும்னே நான் அஞ்சு சீன் நான் குறிச்சு வச்சிருக்கேன், இதை வந்து கம்பைன் பண்ணி படமா ஒரு ஸ்கிரிப்டா கொண்டான்னு சொல்லிட்டு ரைட்டர் கொடுப்பாரு. அந்த மாதிரி இந்த படம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பத்து ஹாலிவுட் படத்துல இருந்து ஒரு ஒரு சீனா உருவி வச்சீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சீனுக்கு இன்னொரு சீனுக்கும் கோர்வே இல்லாம விட்டு விட்டா வந்து டோட்டல் படம் போகுது. படம் வந்து ஃபுல்லா ஒரு ஹாலிவுட் ஃபிளேவர் இருக்கு. பட் என்னன்னா அந்த ஒரு கோர்வை இல்லாதது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸா இருக்கு. படத்தோட கதை என்னன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்து மூணாவது உலக போர் நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லூசிபர் ஒருத்தன் வந்து டோட்டல் வேர்ல்டை வந்து அவன் கண்ட்ரோல்ல கொண்டு வரான். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இந்தியாவை வந்து அவன் கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அவன் வந்து ஒரு மால்கம்னு ஒரு இதுக்கு கீழே வந்து இருக்கான். ஸோ இந்தியா அவனை வந்து எதிர்க்கிறாங்க. எதிர்த்தாங்களா இல்லையா, இல்லை அவன் கிட்ட வந்து கண்ட்ரோல்ல போயிட்டாங்களாங்கிறதான் படத்தோட ஸ்டோரி. பட் படம் வந்து ஒரு சைட்ல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஹீரோயின் வந்து ஃபுல் கிளாமரா வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. மூணு சாங் வந்து கிளாமர் ரசிக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு நல்லா ரசிக்கிற மாதிரி மூணு லட்டு மாதிரி மூணு கிளாமர் சாங் இந்த படத்துல இருக்கு. அதை தாண்டி வயலன்ஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாவே இருக்கு. ஸோ ஃபுல்லா அந்த பொண்ணுங்க வந்து எந்த ஒரு பொண்ணு வந்தாலுமே காஸ்டியூம் வந்து பயங்கர கிளாமரஸான காஸ்டியூம், படம் த்ரூ அவுட்டா வந்து அந்த மாதிரி தான் வராங்க. வயலன்ஸும் எந்த அளவுக்கு ஹெவியா இருக்குன்னா, இப்போ ஒரு பொண்ணெல்லாம் இருக்கான்னு வச்சுங்களேன், அவ கிளாமரஸான காஸ்டியூம் தான் போட்டிருக்கா, உள்ள வந்து நெஞ்சில இப்படி காலை காலை வச்சுட்டு மிரட்டுற மாதிரிலாம் சீன் இருக்கு.
ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் இந்த படத்தை சுத்தமா பார்க்க முடியாது. அதே மாதிரி குழந்தைங்க எப்படி இருந்தாலும் ஏ ரேட் இருந்தாலும் அவங்களாலும் பார்க்க முடியாது. பட் கிளாமர் ரசிக்கிறவங்களுக்கு வந்து அந்த மூணு சாங் வரைக்கும் ஓகே தான். அதை தாண்டி இந்த படத்துல மைனஸ் என்னன்னா நம்மளுக்கு இந்த கதை சுத்தமா புரியலங்க. அது என்ன சொல்ல வந்தாங்க, ஏன்னா டக்கு டக்குன்னு போறாங்க, நிறைய விஷயத்த உள்ள திணிக்கணும்னு ட்ரை பண்றாங்க. ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஷார்ட்டே வைக்காம போகும்போது எதுக்கு வச்சாங்க, எது என்ன நடக்குது? ஒரு சேட்டலைட் வந்து வில்லன் கண்ட்ரோல் எடுப்பான், அது ரொம்ப அசால்ட்டா வந்து ஒரு டயலாக்ல சொல்லிட்டு போயிடுவான். அது அட்லீஸ்ட் சேட்டலைட்டை காமிச்சிட்டு அவன் வந்து ஹேக் பண்றதுக்கு ஒரு விஷயத்த காமிச்சிட்டு ஒரு ஒரு நிமிஷமா அந்த சீன் வச்சு போனீங்கன்னா ஆடியன்ஸுக்கு ரெஜிஸ்டர் ஆகும். இப்போ நம்ம அந்த ஒரு வார்த்தையை அவன் சொல்றதை நம்ம காதுல வாங்காம விட்டோம்னா நம்ம அந்த சீன் ஒண்ணுமே புரியாதுங்கிற மாதிரி இந்த படம் டோட்டலாவே வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து புரியல, கன்வே ஆகல. அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். கண்டிப்பா கஷ்டப்பட்டு தான் படம் எடுத்துருக்காங்க, அது வந்து புரியுது. பட் என்னன்னா படம் எங்கேயுமே கனெக்ட் ஆகல, அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. இந்த படம் யாருக்கான படம்னா ஒண்ணுமே புரியலங்க. நீங்க வந்து பி சென்டர் சி சென்டருக்கு கண்டிப்பா இந்த படம் சுத்தமா வந்து செட்டே ஆகாது. ஏன்னா படம் பாத்தீங்கன்னா ஃபுல் ஹாலிவுட் ஸ்டைல் எடுத்திருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா தமிழை தாண்டி இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட லாங்குவேஜ் வேற போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட டேர்ம்ஸை வந்து எக்ஸ்பிளைனே பண்ணாம பர்முடா ட்ரையாங்கிள்ங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. அந்த மாதிரி கடைசியில வந்து கப்பல்ல ஃபைட் நடக்குது. எதுக்கு கப்பலுக்கு போனாங்க ஒண்ணுமே புரியல. திடீர்னு ஒரு கப்பல்ல போகுது. அது ஸோ பிசி வந்து கன்ஃபார்மா ரூல் அவுட் பண்ணலாம். ஏ சென்டர் ஆடியன்ஸுக்குமே அந்த படம் வந்து புரியுற மாதிரி இல்லை. ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க, அது வந்து சுத்தமா கனெக்ட் ஆகல. அதான் வருத்தமா இருக்கு அந்த டீமை நினைச்சா.
Red flower movie actually வந்து இது ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஃபுல்ஃபில் ஆச்சான்னு கேட்டால் பயங்கர டிசப்பாயின்மெண்ட்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு விஷுவலாகவும் ஒரு சின்ன சின்ன ஒரு பத்து ராக்கெட் அந்த மாதிரிலாம் காமிச்சா வந்து ஹாலிவுட் ரேஞ்சுங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு கதை ஒன்று இருக்கணும்ல. ஆக்சுவலி இதுல வந்து அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய லூ அதாவது மூன்றாம் உலகப் போர் முடிஞ்சு லூசிஃபர்னு ஒரு பெரிய டா ஒரு அரக்கன் வந்து எல்லா உலகத்தையும் கைப்பற்றுற மாதிரி, அதாவது எல்லா நாடையுமே கைப்பற்றி மொத்த உலகத்தையும் அவன் கண்ட்ரோல்ல வச்சு ஒரு டிராக்கா மாத்துற மாதிரி காட்டுறாங்க. பட் எதுலயுமே தெளிவே இல்லாத மாதிரி இருந்தது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ஒண்ணுமே புரியாது, எதுக்கு அங்க போனாங்க, எதுக்கு இப்படி பண்றாங்க, ஏன் இந்த மாதிரி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தெளிவுனஸ் கிடைக்காது. செகண்ட் ஹாஃப் சுத்தமா என்னன்னே புரியாது. கடைசி நிமிஷத்துல நம்ம இந்தியாவை வந்து கைப்பற்றதுக்கு வருவோம், நம்மளால இந்தியாவை கைப்பற்றவே முடியாத அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. எல்லாருமே பயந்துட்டு இருக்க டைம்ல வந்துட்டு நம்ம பிரைம் மினிஸ்டர் மட்டும் முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த ஒரு சீன் வேணா நம்ம இந்தியாவுக்காக சீரியஸாவே நம்ம ஒரு இந்தியன்ங்கிறதுனால அந்த ஒரு சீன் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மத்த எதுவுமே எனக்கு ஒரு ஃபில்ஃபில் கிடைக்கலையோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்தியாவுக்குள்ள வந்துட்டு பெரிய ராக்கெட்டை வந்து அசால்ட்டா வந்து கைப்பற்றான். அவ எவ்வளவு பெரிய ஆளா கூட இருந்துட்டு போட்டுமே, நம்ம என்ன அவ்வளவு பாதுகாப்பற்றவா இருக்கிறோம் அப்படி இல்ல இல்ல அந்த மாதிரி அந்த இதெல்லாம் காட்டாம இருந்திருக்கலாம். இன்னும் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் அதை தடுக்கிற மாதிரி காட்டிருக்கலாம். எப்படி உள்ள போறாங்கிறத காட்டலாம். அந்த மாதிரி எதுவுமே காட்டல. எந்த ஒரு சீனுமே எனக்கு ஒரு தெளிவு இல்லாத மாதிரி இருக்கு.
அதான் சொன்னேனே, இந்தியா நேஷன் அந்த ஒரு தேசப்பற்று, மத்த எந்த நாட்டையும் காட்டல, நம்ம இதை மட்டும் காட்டினாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். நம்ம அந்த இது ஒண்ணு பிடிக்காத சீன் அப்படின்னா, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லுவாங்க. அஹ் இதுல வந்து ஒரு மதத்தை மட்டுமே பர்டிகுலரா காமிச்ச மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலா இருந்தது. அதோட வாசகம் அதோட இதுவே காட்டின மாதிரி இருந்தது. ஆனா நம்ம அப்படி கிடையாது. நம்ம வந்து கண்டிப்பா வந்து ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாடு. ஸோ எனக்கு இப்ப வர படங்கள் எல்லாமே அந்த மாதிரி ஏன் குடுக்குறாங்கன்னு எனக்கு முதல்ல புரியல. ஒண்ணு அரசியல் கலந்து ஒரு விஷயம் பண்றாங்க, இல்ல மதம் சார்ந்து ஒரு படத்தை பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.